சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் VN Subiksha அவர்கள் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய முன்னிலவும் பின் பனியும் என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற கதை முன்னிலவும் பின் பனியும். இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. அந்த கிராமத்தில் எல்லாருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் பெரிய கோனார் சின்ன கோனார் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. சின்ன கோனார் மாதிரி சொத்துக்களோ சொந்தங்களோ இல்லாத பெரியவரை அந்த குடும்பமே மதிச்சதுக்கு காரணம் சின்ன கோனார் அவர் மேலே வச்சிருக்க அன்பும் அவர் எல்லா விஷயத்துக்கும் இந்த அண்ணனுடைய சம்மந்தம் வாங்கி செய்யறது மட்டும்தான். 30 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய மனைவி இறந்ததுக்கு அப்புறம் மீதி இருக்க வாழ்க்கைய சின்ன கோனாருடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்க முந்திரி தொப்புளை கழிச்சிடணும் அப்படின்னு பெரிய கோனார் முடிவு பண்றாரு. அவருடைய 5 வயசு பையனான சபாபதியும் சின்ன கோனார் தான் வளர்த்திட்டு இருக்காரு. ஆனா சபாபதி தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற வைராக்கியமா இருந்தான். அப்படின்னு அவர் பண்ண எல்லா வியாபாரம், இரண்டாம் உலக போர் இருக்கும் அந்த காலகட்டத்தில் பண்ண அவ எல்லா வியாபாரமும் பெரியவருடைய சொத்து எல்லாத்தையும் கரைச்சிருச்சு. ஒரு நாள் சபாபதி பட்டாளத்துக்கு ஓடி போனது தெரிஞ்சோடனே மனசுடைஞ்சு போன பெரியவர் தேசாந்திரம் புறப்படுறாரு. சந்தைக்கு போயிட்டு மறுபடியும் வந்துட்டு இருந்த சின்ன கோனார் தன்னுடைய அண்ணனோட காலில் விழுந்து கதறும் போது வேற வழி இல்லாம மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்புறம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தமக அப்பாவை பார்க்கறதுக்காக மறுபடியும் ஊருக்கு வந்ததையும் அப்ப அவருக்கு வாழ்க்கை மேல இருந்த பிடிப்பும் வளர ஆரம்பிச்சுது. சமீப காலமா கண்ணு பார்வை கொஞ்சம் மங்கலா தெரியறனால தன்னுடைய மகனை தடவி தடவி பார்த்தே சந்தோஷப்பட்டுக்கிறாரு பெரியவர். அந்த வருஷமே தஞ்சாவூர்ல பொண் பார்த்து மீனாங்கிற பொண்ணை சபாபதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்ப அவர் வாழ்றது தன்னுடைய மகன் சபாபதிக்கு கூட கிடையாது. அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு மாசம் அவருடைய குடிசையில தங்கி தன்னுடைய சந்தோஷமா விளையாடுற அவரோட பேர குழந்தைக்காக தான், அந்த பையன் பாபுக்காக தான்.
பாபு வந்திருக்கும் போது அவனை மட்டும் அவருடைய குடிசைக்கு அழைச்சிட்டு போய் உட்கார வைப்பாரு. எல்லா குழந்தைங்களும் போ போ அப்படின்னு விரட்டி விட்டுட்டு அவனை மட்டும் சேர்ல உட்கார வச்சு வாதுமை, கற்கண்டு, முந்திரி அப்படின்னு அவர் சேர்த்து வச்சிருக்க தின்பண்டங்கள் எல்லாத்தையும் கொடுப்பாரு. அப்ப இவன் வந்து வடநாட்டுல இருந்தனால அவனுக்கு தமிழ் பேசவே வராது. அப்ப அங்க வந்து மீனா, மன்னிச்சிருங்க மாமா, மன்னிச்சிருங்க மாமா, இவனுக்கு தமிழே வராது. இவன் நாங்கள் வீட்டில் இருக்கும் போது பக்கத்து வீட்டில் இருக்க சர்தார் தாதா கூட தான் எப்போவுமே இருப்பான், அதனால இவனுக்கு தமிழே வராது மாமா அப்படின்னு மீனா சொன்னான். அது மீனாவுக்கு இன்னொரு குழந்தை பிறக்க போகிற அந்த ஒரு சமயம் சபாபதி வந்து கடிதம் எழுதி வைக்கிறான். இந்த மாதிரி அவருடைய பிரசவம் முடிஞ்சதுக்கப்புறம் ஊருக்கு வந்து ஒரு மாதம் தங்குறதாவும் அதுக்கப்புறம் பட்டாளத்துக்கு போகிறதாவும் சமாதானம் சொல்லி ஒரு கடிதம் எழுதி வச்சிருக்கான். ஒரு நாள் சாப்பிட்டுட்டு திண்ணையில வந்து படுக்கிறதுக்காக சின்ன கோனார் வெளில வந்து படுக்கிறார். அப்போ ஒரு 7 வயசு பையன் அவர் மேலே ஏறுறது தெரியுது. யாரா அவன்? தம்பையாவா? ஏன்பா நீ போய் விளாட்லையா விளாட்லையா கண்ணு அப்படின்னு சின்ன கோனார் அந்த பையனை பார்த்து கேட்குறாரு. அது வந்து சின்ன கோனாருடைய ஒரே மகளுடைய ஒரே ஒரு மகளுடைய பையன்தான். தாய் இல்லாத குழந்தைங்கிறனால அந்த குடும்பத்துல எல்லாருக்குமே வந்து தம்பையாவை ரொம்ப பிடிக்கும். தம்பையாவும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அவ எல்லாத்தையும் புத்திசாலித்தனமா இருப்பான். அவர் போய், என்னப்பா நீ போய் விளாடலையா கண்ணு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா நீ எனக்கு கதை சொல்லு, நான் வந்து நாளைக்கு பாபு வந்துருவான்ல, நான் நாளைக்கு அவன் கூட விளாண்டுக்கிறேன் அப்படின்னு தம்பையா சொல்கிறான். உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த ஹிந்திக்கார பையனும் அவன் அப்பாவும் நம்மளை ஏமாத்தி விட்டானுவோ. திடீர்னு பட்டாளத்தில் வர சொல்றதுக்காக இவங்க இன்னைக்கு ராத்திரியே வந்து கிளம்புறாங்க நம்ம தஞ்சாவூர்ல இருந்து, இப்போதான் கடிதம் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சின்ன கோனார் வந்து அவர்கிட்ட சொன்னோன்னே இதை நம்பாம அவன் பெரிய தாத்தா கிட்ட போய் நான் கேட்குறேன் அப்படின்னு பெரிய கோனார்கிட்ட போய் கேட்குறாரு. என்ன தாத்தா, நாளைக்கு பாபு வந்துருவான் தானே? சின்ன தாத்தா சொல்றாரு அவன் வரமாட்டானாமா அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே பாபுவோட வருகைக்காக தன்னை மாதிரியே இந்த தம்பையாவும் காத்திருக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு ஆனந்தமா இருக்கு. இத்தனை நாளா எல்லா குழந்தைங்களோட ஒருத்தவனாவே இவனை பார்த்துட்டோமே, தாயில்லா குழந்தையா இருக்கானே இவனை போய் நம்ம எல்லாரோடய ஒருத்தனாவே பார்த்துட்டோமே அப்படின்னு அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னதான் பாபு நம்மளை ஏமாத்திருந்தாலும் நான் விடுவேனா சும்மா? நம்ம ஊருக்கு ரயிலு காலையிலே வருது, விடிய காலையிலேயே, நான் சும்மா விடுவேனா? இந்த பாபு பயலுக்கு முந்திரி கொட்டைனா உசுறு, நான் போய் ஸ்டேஷன்ல போய் பார்க்க போறேனே, அதுக்காக தான் உரிச்சிட்டு இருக்கேன், இந்த நீயும் வந்து உட்காரு, இந்த முந்திரி கொட்டையெல்லாம் உரி கொஞ்சம் அப்படின்னு தம்பையாட்ட சொல்றாரு பெரிய கோனார். அவனும் உரிச்சிட்டே அமைதியா உரிச்சிட்டு உட்காந்துருக்கான். திடீர்னு பெரியவர் என்ன நினைச்சாருன்னே தெரில, தம்பையோட கையை பிடிச்சி பார்க்குறாரு. அவனோட கைகள் உரிச்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு நிச்சயமானதுக்கு அப்புறம், பாபுவுக்கு அங்கே முந்திரி கொட்டையே கிடைக்காது, நம்ம தான் இங்கே நிறைய சாப்பிட்றோம்ல, அவனுக்கு தான் அந்த ஊரில் கிடைக்கவே கிடைக்காது, நீ தின்றாத அப்படின்னு தம்பையாவை பார்த்து சொல்கிறாரு பெரியவர். இவன் இவ்வளோ நல்ல பிள்ளையாச்சு, இவனை போய் நம்ம திருடுவோம் அப்படின்னு அழுப்புத்தனமாக நினச்சிட்டோமே, இது நம்மளோட தப்பாச்சு அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, பரவாயில்ல ஒரு ரெண்டு இடத்த நீ சாப்பிட்றா, பாபுக்கு தான் இவ்வளோ இருக்குல்ல, ஒரு ரெண்டு எடுத்துக்கோ நீ அப்படின்னு சொல்கிறார். தம்பையாவுக்கு என்ன சொல்றாருன்னே புரியல. முதல்ல சாப்பிட வேணான்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் சாப்பிடுங்கிறாரு. ஓ, அதுக்கப்புறம் தாத்தா நாளைக்கு பாபுவுக்கு வயிற்று வலிக்குமா நான் சாப்பிடலனா அப்படின்னு கேட்டுக்கிட்டு பாபுவுக்கு நாளைக்கு வயிற்று வலி வரக்கூடாதுன்னே வந்து ஒரே ஒரு முந்திரி பருப்பை எடுத்து வாயில போட்டுக்கிறான். காலையில பாபுவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குடிசையிலேயே தம்பையாவும் போய் படுத்து தூங்குறான். முதல் கோழி கூவுனோடனே இவங்க ரெண்டு பேரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த முந்திரி பருப்பு உரிச்சு அந்த கூடையோட எடுத்துட்டு கிளம்புறாங்க. அங்கே வண்டி வரத்துக்காக ஒரு அந்த கூவல் சத்தம் வந்தோடனேயே இங்கே வண்டி எம்மா நாளை நிற்கும் அப்படின்னு பெரியவர் வந்து அங்கே இருந்த ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்குறாரு. ஒரு நிமிஷம் இல்லாக்க 1.5 நிமிஷம் நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தடவை நம்மளுக்கு கிடைச்சது 1.5 நிமிஷம்தான் அப்படின்னு அவர் நினச்சிக்கிறாரு. அந்த பனிப்படலத்தை ஊடுருவிக்கிட்டு ரயில் வந்து நிற்கிது. ஒரு பக்கம் பாபு பாபு அப்படின்னு பெரியவர் கத்திக்கிட்டே இன்ஜின் வரைக்கும் ஓடுறாரு. இன்னொரு பக்கத்துல சபாதி மாமா, மீனா மாமி, பாபு அப்படின்னு கூப்பிக்கிட்டு தம்பையா ஓடிட்டு இருக்கான். என்னதான் தேடியும் இவருடைய பாபுவை காணல. இப்ப வண்டி கிளம்ப போறதுக்காக முதல் மணி அடிச்சிருச்சு. இந்த தடவை அந்த பிஞ்சு கரங்களை சரிசிக்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தத்துல வானத்தை பார்த்து பாபு அப்படின்னு அவர் கத்துறாரு. தாதா அப்படின்னு ஒரு சின்ன அந்த ட்ரெயின்குள்ள இருந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ஜன்னல் வழியா ஒரு குழந்தை ஒரு சின்ன பிள்ளையோட முகம் எட்டி பார்த்து கத்துது. திடீர்னு அவர் அந்த முந்திரி பருப்பு உரிச்சு வச்சிருக்க டப்பாவை எடுத்து நீச்சாரு. நை ஹோனா நை அப்படின்னு அந்த குழந்தை அதை வாங்க மறுத்து கையை ஆற்றான். பாபுக்கா நமஸ்தே கரோ பேட்டா அப்படின்னா அங்க இருந்த ஒரு வடநாட்டு பெண் சொல்ல அந்த பெரியவரை பார்த்து அந்த குழந்தை வணங்குச்சு. பாபு பாபு அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே, தம்பையா இருக்கான் இல்லையா, அவன் கத்திக்கிட்டே இருக்கான். எனக்கு அங்க இருந்த ஒரு பொட்டி கொஞ்சம் உயரமா இருந்தனால தனக்கு அவனை தெரியல, அதனால குதிச்சுக்கிட்டே எழும்பி எழும்பி குதிச்சுக்கிட்டே இருந்தான். இப்ப வண்டி கிளம்புறதுக்காக ரெண்டாவது மணியும் அடிச்சிருச்சு. திடீர்னு பெரியவர் என்ன நினைச்சாரோ தெரில, அவரோட இடுப்புல இருந்து ஒரு வாய் எடுத்து அந்த பையனோட கையில வைக்கிறாரு. அப்ப என்னன்னே தெரில, அந்த வடநாட்டு பெண்ணுக்கும் எங்கேயோ தூரத்துல இருந்து தன்னுடைய அப்பாவோட ஞாபகம் வர அந்த பெண்ணுக்கும் கண் கலங்குது. சபாபதி தூங்குறானா மீனா, அவன் எழுந்தோடனே என்கிட்ட சொல்லிடு அப்படின்னு அவர் சொன்னது இவங்களுக்கு கேட்சிக்காது. எனக்கா ரயில் அது கட்டிக்கும் வேகமா போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரயில் அங்கேருந்து மறையிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்லேயே நின்று பிளாட்ஃபார்ம்லேயே நின்றுட்டு இருக்காங்க.
திடீர்னு தம்பையா தும்புறான். என்னது இது, அபசகுணம் மாதிரி தும்புறானே அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. நினச்சிக்கிட்டே இவரை பார்க்கும்போது மறுபடியும் அவன் தும்பி அதை சுபசகுணமாக மாற்றிடுறான். இன்னும் 11 மாசத்துக்கு தம்பையா தான் இவருக்கு துணை. அடுத்த தடவை பாபு வரும்போது நான் உசுரோட இருப்பனோ செத்து போறனோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு எப்பவுமே அவர் நினச்சிட்டு இருக்க மாதிரி நினச்சிக்கிறாரு. இதோட ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறார். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.